சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் வட மாநில சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய சம்பவத்தில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த சிறுமிக்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. அப்போது சிறுமியை அவரது தாய் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது கர்ப்பமாக இருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக விசாரித்த போது சிறுமியை அவரது உறவினர்கள் பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இதில் மனோஜ் என்ற நபரை போலீசார் கைது செய்த நிலையில் மற்றொருவரை தேடி வருகின்றனர். திருப்பூரில் ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் வேலை என கூறி பெண்களை ஆன்லைன் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் அங்கேரிபாளையம் சாலையில் உள்ள குடியிருப்பு பகுதியில் பாலியல் தொழில் நடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அந்த குடியிருப்பில் போலீசார் சோதனை செய்தபோது அங்கு பாலியல் தொழில் நடப்பது உறுதியானது. பின்னர் அங்கிருந்து வடமாநிலத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 3 பெண்களை போலீசார் மீட்டனர். மேலும் பெண்களை பாலியல் தொழிலில் தள்ளியதாக பயாசுதீன், முகமது ஹாரிஸ் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரியில் கல்வி கட்டணம் செலுத்தவில்லை என ஆசிரியை அவதூறாக பேசியதால் பள்ளி வகுப்பறையில் மாணவி விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தக்கலை அருகே காட்டாத்துறை பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி 13 வயது மகள் மணலிக்கரை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கல்வி கட்டணத்தை முறையாக செலுத்தாததால் ஆசிரியை அகிலா மாணவியை சக மாணவிகள் முன்பு அவதூறாக பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்து கையில் விஷத்துடன் பள்ளிக்கு சென்ற மாணவியை வழக்கம் போல் ஆசிரியை திட்டவே சக மாணவிகள் முன்பாகவே மாணவி விஷம் குடித்து மயங்கி உள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் மாணவியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அறிந்த பத்மநாபபுரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி பிரவீன் ஜீவா மருத்துவமனையில் மாணவியை நேரில் சந்தித்து வாக்குமூலம் பெற்ற நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் இது குறித்து ஆசிரியர் அகிலா கூறும்போது, 8ஆம் வகுப்பு மாணவி இன்ஸ்டாகிராமில் வீடியோ பதிவிடுவதில் ஆர்வம் காண்பித்ததால் கண்டித்ததாக கூறினார்.
கிளாஸு படிக்க அவளுக்கு 4500 ரூபா ஃபீஸு கட்டணும். அப்பாவுக்கு சுகம் இல்லாதனால, உடம்பு முடியாதனால, வேலை இல்லாதனால அந்த ஃபீஸை இப்போ கட்ட முடியலை. அதனால மிஸ்ஸுட்ட அவள் சொல்லியிருக்கா. சொன்ன பிறகும் அகிலாஞ்சலி மிஸ் அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தியிருக்கு. அந்த மன உளைச்சலில் பிள்ளை இது விஷம் அடிச்சிருக்கு. அது எங்களுக்கு தெரியாது. அதனால் எனக்கு பிள்ளைக்கு வந்தது போல் இனி எந்த பிள்ளைக்கும் இது போல் ஒரு கஷ்டம் வரவே கூடாது. அதனால் அந்த டீச்சருக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுத்தே தான் ஆகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.